அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. காதலிக்க நேரம் இல்லை. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு விஷயங்கள். இது ஏதோ சினிமா படம் வருது ஜெயம் ரவி, அதுக்காக அதெல்லாம் கிடையாது. இதுக்கு இதுதான் வந்து சரியான தலைப்பாக இருக்க முடியும். இது ரெண்டு விஷயங்கள் பார்ப்போம் நம்ம. அதில் முதல் விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு ஊரில் ஒரு மனிதர் காணாமல் போய்டுறார். அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார்னு ஒரு அனுமானம் எல்லோருக்குமே. அந்த அனுமானத்தின் அடிப்படையில் வந்து ஒருவரை கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு அவரை கூட்டு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அந்த காவல் காவல்துறை விசாரித்த பிறகு அவர் தான் வந்து கொலை செஞ்சிருப்பார்ன்ற அந்த அனுமானம் வந்து நூறு பர்சன்ட் நூறு சதவீதம் சரியாக இருக்கின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருந்ததுனால அவரை வந்து கோர்ட்டில் ப்ரொசி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு வாதங்கள் பிரதிவாதங்கள் ஒரு ஆறு மாதம் அப்படியே போச்சு. கடைசியாக ஜட்ஜ்மெண்ட் டே. அதுக்கு முன்னாடி குற்றம் சாட்டப்பட்டவர், உதாரணத்துக்கு ஜேவியர்னு வச்சுக்கோம். ஜேவியர் சார்பாக வந்து அவரோட வக்கீல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய கட்சிக்காரர் ஜேவியர் ரொம்ப நல்லவர், அவர் மேலே நீங்கள் அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, ஆனால் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு கேட்பார் கோர்ட்டில் ஜட்ஜு கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், யார் இறந்து போயிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லி என்னோடய கட்சிக்காரரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ, இவ்வளோ நாள் அவரை வந்து கைது செய்து அவரை வந்து சிறையில் வச்சு வாட்டி வதைக்கிறீங்களோ, அவர் உண்மையான உண்மையாகவே அது கொலை செய்யலை. ரெண்டாவது, அது போல் யாரும் கொலை செய்யப்படலை. கொலை செய்யப்பட்டவர் சொன்னவர் வந்து அவர் பேர் ரமேஷ்னு வச்சுப்போம். அந்த ரமேஷ் இன்னும் வந்து ஐந்து நிமிடங்களில் உங்கள் முன்னாடி நான் வந்து தெரிவிக்க இருக்கின்றேன், உங்கள் முன்னாடி நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்படி அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜு ஆச்சரியமாக கேட்கும்போது, இந்த வாசல் நம்ம உள்ளே வந்தோம் இல்லையா, நீங்கள் வந்த வாசல் தனி, நாங்கள் வந்த வாசல் தனி, இதே வாசல் வழியாக அவர் வராரா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஜட்ஜு எல்லா அட்வொகேட்டும் ஷாக் ஆகிடுவாங்க. அங்கேருந்த அந்த ரமேஷ் சார்பாக வாதிட வந்தவர், என் கட்சிக்காரர் கொலை செய்யப்பட்டார், இவன் தான் கொலை செஞ்சவன் சொல்லி வாதாட வந்தவரும் அந்த வாசலை பார்ப்பார், ஜட்ஜும் வாசலை பார்ப்பார், எல்லாருமே வாசலை பார்ப்பாங்க. அப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும். அவர் வந்து அவர் அந்த ஏற்கனவே அந்த குற்றம் சாட்டப்பட்ட சார்ப குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பாக ஆஜரான வக்கீல் சொன்னது போல் யாரும் அது போல் வரமாட்டாங்க. அப்போ உடனே அந்த வக்கீல் ஜட்ஜு கேட்பார், என்ன நீ சொன்னி யாரோ வருவாங்கன்ட்டு யாரும் வரலையான்ட்டு. அப்போ அவர் சொல்லுவார், ஐயா my Lord, நீங்கள் சொன்னது உண்மைதான், யாரும் வரலன்றது நானும் ஒத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒருத்தர் வந்துடுவார் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவார்னு சொன்னோன்னா நீங்கள் பத்து நிமிஷமாக எல்லாமே வாசலில் பார்த்தீங்க. அப்போது உங்களுக்கும் வந்து இவர் கொலை செய்தாரான்றது வந்து நூறு சதவீதம் தெரியாது. ஒரு அனுமானத்தின் பேரில் தான் இவர் இங்கே வந்து இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்களும் அந்த அனுமானம் அனுமானம் என்பதனால தான் நீங்களும் வாசலில் பார்த்தீங்க. அப்போது இதன் மூலமாக பெனிஃபிட் ஆஃப் டவுட்டு, இவர் கொலை செய்யலைன்ற ஒரு விஷயத்தை இவருக்கு பாஸ் ஆன் பண்ணி இவர் விடுதலை செய்யணும்னு சொல்லி அந்த வக்கீல் வாதாடுவார் ஜேவியருக்காக. ஓகே, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லி சொல்லுவார். ஒரு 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 வாரம் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. மறுபடியும் அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஜேவியர், குற்றம் சாட்டப்பட்ட ஜேவியருக்கு சார்பாக அவருடைய வக்கீல், கொலை உண்டதாக சொல்லப்படக்கூடியவர் சார்பாக வக்கீல், அந்த ஆளே ரொம்ப கூட்டம் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப திறமையான ஒரு வாதத்தை முன் வச்சுட்டாரு ஜேவியரோட வக்கீல். அப்போ ஜட்ஜி எப்படி தீர்ப்பு கொடுக்க போகிறான்னு எல்லாம் அவளோட பார்ப்பாங்க. அப்போ ஜட்ஜி உடனே இவருக்கு இது மாதிரி ஜேவியருக்கு நான் வந்து ஆயுள் தண்டனை விதிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி பேனாவை வந்து அப்படி குத்தி அந்த நிப்பை உடைச்சிருவார். நார்மலாக மரண தண்டனை விதிக்கும்போது அது மாதிரி உடைக்கிறது பழக்கம், நீங்கள் நம்மளாம் படத்தில் பார்த்துருப்போம். உடனே இந்த வக்கீல் வந்து ஒரு சேம்பரில் போய் கேட்கலாமா இல்லை இங்கேயே கேட்கலாமா அப்படின்னும் போது, சரி இங்கேயே கேட்டுருவோம், சேம்பரில் போய் கேட்டால் இந்த ஜட்ஜு ஒரு மாதிரி வல்லுன்னு ஏதாவது பிடிங்கி விட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, மயிலாடு எதனால் வந்து என்னுடைய என்னுடைய நியாயமான நல்ல மனிதனான என்னுடைய கிளைண்ட்டுக்கு, என்னுடைய இந்த அருமையான மனிதருக்கு மரண தண்டனை கொடுத்தீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லும்போது நான் சொல்லணுமான்னு கேட்பார். ஆமாம் சொல்லணும், ஏன்னா நீங்கள் கூட வாசலில் பார்த்தீங்களே, பத்து நிமிஷமாக வாசலில் போன வாரம் பார்த்தீங்களே, அந்த கொலை கொலை உண்டவன் சொல்லப்படக்கூடிய ஆள் வந்துடுவான்னு நம்பிக்கையில் தான் நீங்களும் பார்த்தீங்க, அப்போ நீங்களும் முழுசாக நம்மள தானே அர்த்தம் அப்படின்னும் போது நூறு சதவீதம் நீ சொல்கிறது சரி அட்வொகேட். என்னென்னா வந்து இந்த கோர்ட்டே வந்து அந்த கொலை உண்டதாக சொல்லப்படக்கூடிய ரமேஷ் வந்துடுவான்னு சொல்லிட்டு அந்த வாசலை எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் அந்த குற்றம் சாட்டப்பட்டு இந்த இந்த கூண்டில் நிற்கக்கூடிய ஜேவியர் அந்த வாசலை ஒரு முறை கூட பார்க்கல. நான் பார்த்தது ஐந்து நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் நான் பார்த்தது உண்மைதான். எல்லா வக்கீலும் பார்த்தாங்க, குமாஸ்தாலேருந்து இங்கே வேலை செய்கிற டவாலிலேருந்து எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் அந்த வாசலை ஒரு முறை கூட பார்க்காத ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கக்கூடிய சேவியர் தான். அப்போ அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும், அவர் வந்து கொலை பண்ணவன் எப்படி உயிரோட வர முடியுன்றது தெரியும், அதனால தான் அவரை வாசலை பார்க்கல அப்படின்னு சொல்லி அதனால தான் நான் வந்து மரண தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை எழுதிடுவார். எல்லாருமே வாயடைச்சு போயிடுவாங்க. இது இது ஏதோ ஒரு கதையாக நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. காரணம், இதில் பெரிய உள்ளார்ந்த ஒரு பெரிய விஷயம் ஒளிந்திருக்கு. என்ன விஷயம் சொக்கலிங்கம்னா, எவன் ஒரு நாள் தன்னுடைய வேலையை இந்த அழுத்தம் திருத்தமாக காதலிக்க முடிகின்றதோ அவனால் தான் இது போல தீர்ப்பை எழுத முடியும், அவனால் தான் இப்படி பேச முடியும், அவனால் தான் இப்படி செயல்பட முடியும்.
அப்போது இந்த இடத்துல நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம செய்யக்கூடிய வேலையை என்ன வேலையாக இருந்தாலும் வித் லவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட அந்த நொடி வாழ்ந்து நம்ம பண்ணோன்னா நம்மளாலையும் இது போல் விஷயங்களில் யாருமே எதிர்பாராத ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இது வந்து இந்த நொடி வாழ்ந்தால்தான் இது சாத்தியம். ஒரு அம்மா கூட கேட்டாங்க, இந்த நொடி வாழ்ந்தால் என்ன பிரயோஜனம்னு சொல்கிறீங்கன்னா, இந்த நொடி வாழ்ந்தால்தான் இது போன்ற விஷயங்களை நாம் வந்து இது போன்ற நிறைய தருணங்கள் வாழ்க்கையில் வரும். அதில் வந்து சரியாக முடிவெடுக்க முடியும், சரியாக செயல்பட முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக காதல் என்பது இந்த நொடி வாழ்ந்தால்தான் வரும். காதலிக்க வந்து ஒரு ஒருத்தன் காதலிக்கிறது ஏதோ ஆண் பெண் பெண் ஆண் இல்லை, செய்கின்ற வேலையை பார்க்கின்ற விஷயங்கள் மேலே ஒரு காதல் வரணும் அப்படின்னு சொன்னால் ஆத்மாத்மாக அவன் அதோடு இருக்கணும், ஒன்றி போகணும் அப்படின்னு சொன்னால் அது அந்த இடத்துல வந்து அவன் இந்த நொடி வாழ்ந்து இந்த நொடி வாழ்ந்தால் மட்டும்தான் அது சத்தியமாக சாத்தியம். இந்த நொடி வாழ்பவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஸோ நீங்கள் வந்து இந்த நொடி வாழ்ந்துட்டாலே உங்களுக்கு காதலிக்க நேரம் இல்லை அப்படின்ற விஷயத்தை உங்கள் வீட்லேயோ உங்கள் கூட வேலை செய்கிறவங்க யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா ஓகே ராமசாமி இருக்கார், சுப்பிரமணியம் இருக்கார் அப்படின்னா கேசவன் இருக்கார் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறோன்னா இவங்கெல்லாம் வந்து சிறந்த ஆட்கள், வேலையில் ஒரு தப்பு இருக்காது, ஒரு அடித்தல் திருத்தல் இருக்காது அப்படின்னு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கையில் வந்து எழுதுவாராம் கடிதம், ஒரு இடத்துல கூட அடித்தல் திருத்தல் வராதான். அடித்தல் வந்தாலே கவனம் இல்லைன்னு அர்த்தம், அந்த நொடி வாழணும்னு அர்த்தம். இது பெரிய ஒரு உளவியல் ரீதியான விஷயம். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் தவறு வராமல் தப்பும் செய்யாமல் மிக சிறந்த ஒரு அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நொடி வாழ்ந்து அந்த இடத்துல இந்த நொடி வாழ்கிறதுனால காதல் என்பது பெருகும். அந்த வேலையின் மேலே, அந்த விஷயத்தின் மேலே அது பெருகுனாலே hundred percent you are the successful man அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இது ஒரு விஷயம். ஸோ காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு மே ஒருத்தர் மேலே குற்றஞ்சாட்டு சொல்ல முடியாது அப்படின்னா யார் மேலேன்னா இந்த நொடி வாழ்ந்து அந்த வேலையை ஆத்மார்த்தமாக காதலிப்பவர்கள் மேலே அந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒன்று. இரண்டாவது, இது வேறொரு விஷயம். இது புத்தர் சம்மந்தப்பட்டது. புத்தர் போயிட்டுருக்காரு. புத்தர் போகும்போது அவரை ஒருத்தன் பார்க்குறான். பார்த்த உடனே காரி துப்பிடான் புத்தர் மேலே. புத்தர் உடனே அவர் கூட ஆனந்தா இருக்கார். ஆனந்தா வந்து கோவம் வருது, அவனை அடிக்கணும் உதைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து புத்தர் பேசாமல் சொ இருன்னு சொல்லிட்டார். ஏன்னா வந்து அவருக்கு ஏதோ சொல்ல வராரு, ஆனால் ஆனந்தா அவருக்கு வார்த்தைகள் இல்லை. அதனால தான் வந்து அவர் இந்த செயலை செஞ்சுட்டார். வார்த்தைகள் பலவீனமானவை, இவர் என்ன செய்ய முடியும்? அவருடைய வார்த்தைகள் ரொம்ப பலவீனமானவை, அதனால தான் இந்த செயல், அதனால் நாம் என்ன செய்ய முடியும்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிடுவார்.
அவனுக்கும் எச்சி துப்புனனுக்கும் காரி துப்புனனுக்கும் ரொம்ப அசிங்கமாக போயிடும். ரொம்ப பெரிய மனசில் குறுகுறுன்னு இருக்கும், நைட்டு தூங்க முடியாது. அடுத்த நாள் எழுந்தோடனே வந்து புத்தர் காலில் விழுவான். புத்தர் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பயும் ஆனந்தாட்ட சொல்லுவாரான், இவன் இப்போவும் வந்து இவனோட வார்த்தைகள் பலவீனமாக இருக்குது, அதனால் இவங்ககிட்ட பேச வார்த்தைகள் இல்லை, இவனை இவனை வந்து அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ வந்து அந்த துப்பியை வந்து கேட்பானா, புத்தர் நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான், பலவீனமான வார்த்தைகள் வரல, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்றதெல்லாம் ஓகே, ஆனால் நான் துப்பிய போது நீங்கள் ஏன் திருப்பி ஒரு வார்த்தை கூட என்னை திட்டவில்லை, என்னை அடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டபோது அப்போது புத்தர் வந்து ரொம்ப அழகாக ஒரு பதிலை சொல்வார். நீ எண்ணியது போல் நடக்க நான் என்ன உன் அடிமையா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்வார். நீ எண்ணியது போல் நடக்க நான் என்ன உன் அடிமையா? அப்போது அவர் அந்த இடத்துல அவர் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நீ எல்லா எல்லா விஷயத்தையும் காதலிக்க வேண்டும், நீ வந்து காதலாகி கசிந்துருகி அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்மளை வந்து இது போல இடத்துல புகுத்தி பார்த்தால் யார் மேலுமே வன்மம் வராது, யார் கூடயும் சண்டை போக போக தூணாது தூண்டாது. அதே போல் வ வரம்பு மீறி வார்த்தைகளை கொட்ட தெரியாது, கொட்ட வராது, கொட்ட முடியாது. என்னென்ன சொல்லலாம், வந்து செய் நன்றி மறக்கக்கூடிய குணம் வராது. அப்புறம் இது போல் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போ புத்தர் வந்து இந்த இடத்துல இந்த காதலிக்க நேரம் இல்லை அப்படின்னும் போது அவனுக்கு அந்த காரி துப்புறவனுக்கு காதலிக்க நேரம் இல்லை. அவன் வந்து ஏதோ ஒரு மேம்போக்காக வீணாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் புத்தர் எல்லோரையும் காதலிக்கக்கூடியவர், எல்லோரும் புத்தரை புத்தரை காதலிப்பவர்கள் என்பதால் அவருக்கு காதலிக்க நேரம் பத்தலைன்னு சொல்கிற அளவுக்கு அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போ நீங்கள் காதலிக்க நேரம் இல்லை என்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடாது என்பதுதான் புத்தர் இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் எல்லோரையும் காதலிச்சாங்கன்னா காதலிச்சிங்கன்னா நீங்கள் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டீங்க, நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணுறான், நீங்கள் அமைதியாக கடந்து போங்க. ஏன்னா அது கோவத்தில் நம்ம கடந்து வரலாம். எத்தனையோ பேர், நான்லாம் என் லைஃப்பில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதாவது வந்து அனாவசியமாக வார்த்தைகளை விடுவாங்க, தர்மத்துக்கு வார்த்தைகளை விடுவாங்க. நாம் எப்படி இருந்தோம், அதாவது இன்ஃபேக்ட் வந்து இதை சொல்லணும்னா நான் என்னுடைய அலுவலகத்தில் நடந்த விஷயம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒருவரை வேலையை விட்டு கீழே ஆஃபீஸில் எடுத்துடுறாங்க. அவரை நான் திரும்ப வேலைக்கு, அவன் அழுதுட்டு வந்து சொல்கிறான் அந்த தம்பி, அப்போ நீ ஏன்பா அழற, நீ நம்ம ஆஃபீஸில் இருந்துக்கோன்னு சொல்கிறேன். திரும்ப ஒரு ஒரு வருஷம் இருக்கிறான். இருந்தப்புறம் அவன் வேலையை விட்டு போகிறான். போகும்போது நான் இது மாதிரி போகிறேன் சார், ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறான், எனக்கு வந்து ஜெயில் மாதிரி இருக்குது உங்கள் கூட வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்பா அப்படி சொல்கிறேன்னா, இங்கேயே தங்கியிருந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இங்கேயே இருந்தேன்னா அந்த உணர்வு தானே வரும்னு. அப்போ நான் கேட்டேன் வந்து உன் நல்லதை நான் சொன்னேன், உனக்கு நீ வாங்குற பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீ வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா செலவாகும் தானே இங்கே தங்கிக்கன்னு சொன்னேன். இப்போ நல்லா தங்கிட்டு நல்லா இந்த இடத்த என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஏசி போட்டு தூங்கி ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுக்கப்புறம் ஜெயில் மாதிரி இருக்குன்னு சொல்லி அது தவறு இல்லையாப்பா அப்படின்ட்டு. இல்லை சார், எங்கள் சித்தி சொல்லிட்டாங்க, பெரியம்மா சொல்லிட்டாங்க, அத்தை சொல்லிட்டாங்க, ஆயா சொல்லிட்டாங்க, அண்ணன் சொல்லிட்டாரு, தம்பி சொல்லிட்டாங்க, எந்த உதவு உறவுகள்லாம் அப்போ உதவலையோ, அப்போ அந்த கண்ணீரை துடைக்க வரவில்லையோ அந்த உறவுகள்லாம் பேரை சொல்லி நான் வேலையை விட்டு போகிறேன். சரிப்பா நீ போ, போகும்போது என்னெல்லாம் இருக்குன்றது கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிடுங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு யாரும் கொடுக்கல, நான் வரும்போது நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதாவது இது செய் நன்றி மறந்ததோட உச்சக்கட்டம். அதாவது ஒருத்தனுக்கு வந்து நம்ம பாவப்பட்டு ஐயோ நம்ம ஒரு இடத்துல சேர்த்து விட்றோம், அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்க, அவன் அழுதுட்டு நம்மகிட்ட வந்து புலம்புறான் அப்படின்னும் போது அவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நம்ம பண்ணுற இடத்துல அவன் திரும்ப அதுக்கு பதிலுக்கு வந்து ஒரு சொல்லி ஒரு கேள்வி கேட்டான் பார்த்தீங்களா, எனக்கு யாருமே வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண, நான் யார்கிட்ட ஹேண்ட் ஓவர், நான் எதுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லி கேட்டான் பார்த்தீங்களா. இதுதான் கவனிக்கத்தக்க விஷயம். இதுதான் வந்து இந்த செய் நன்றி மறந்து போகிறது. நமக்கே நமக்காக ஒரு உதவி பண்ணுறாரு, அவர் சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும், அவர் நம்மளோட அறிவாளி, நம்மளோட படிச்சிருக்காரு. அறிவாளின்றதை விட்டுறலாம், நம்மளோட படிச்சிருக்காரு, ஒரு அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். அறிவாளின்றது தவறான வார்த்தை, எல்லாரும் எல்லாரோட அறிவாளிகள் தான். நம்மளோட படிச்சிருக்காரு, நிறைய பயணப்பட்டிருக்காரு, கொஞ்சம் நாலேஜ், பெட்டரான நாலேஜ் உண்டு, பார்க்கின்ற கோணங்கள் வெவ்வேறு வேறு மாதிரி இருக்கும் அவரோட பார்வை. அப்போ அவர் சொல்கிறத நம்ம கேட்காம நம்ம அவர்கிட்ட இது மாதிரி பதில் சொல்லிட்டேன்னு துளி கூட ஒரு வருத்தம் இல்லாமல் கவலை இல்லாமல் ஒரு விஷயத்தை நான் கடந்து வந்திருக்கேன். அப்போ அந்த பாயிண்ட் என்னென்னா, நன்றி மறக்கிறது வந்து ரொம்ப மோசமான விஷயம். இந்த நன்றி மறக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களால எதையும் காதலிக்க முடியாது. வல்லு வல்லு வல்லுன்னு இருப்பாங்க. அப்படியே அந்த நாய் வந்து யாரை கடிக்கலாம் பசியோடு இருக்கும் பார்த்தீங்களா, அது போல தான் இருப்பார்கள். அப்போது நம்ம இது போகிற இடத்துல வந்து ஆர்கியூ பண்ணுறதோ அதெல்லாம் வாதங்களை வைப்பதோ பிரதிவாதங்களை பெறுவதோ அதெல்லாம் தேவையில்லாத வேலை. நேரம் சரியானா நம்ம அமைதியாக இருந்தோம்னா குனிஞ்சிட்டு போயிடணும். ஏன்னா நமக்கு நமக்கு கா புத்தர் மாதிரி காதலிக்க நேரம் இல்லை, நம்ம ஓடிட்டுருக்கோம், நம்ம இந்த நொடி வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்களால இந்த நொடி வாழ முடியல. அவங்களுக்கு காதலிப்பதை காதலிக்க நேரம் என்பது என்ற வார்த்தையை விட மமதை, நம்ம அடுத்த கட்டம் போயிட்டோம். இப்போ அந்த நான் எனக்கு சொன்ன தம்பி வந்து அவர் என்ன வேலை பண்ணுறாரு தெரியாது, மேபி நல்ல சேலரி வரலாம். எனக்கு எந்த வித தனிப்பட்ட வருத்தம் விருப்பம் வெறுப்புலாம் கிடையாது. அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் போனால் மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த அது அந்த அந்த ஒரு சம்பவம் கொடுத்த ஏற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து நம்ம ஏளனமாக பார்ப்பது, நம்ம ஏளனமாக பேசுவது, கேள்வி கேட்பது, கிண்டலாக பேசுவது என்பது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அவர்களால் காதலை வந்து முழுமையாக செய்ய முடியாது. அவர்களுக்கு வந்து காதலிக்க நேரம் நிறைய இருக்கும், ஆனால் காதலிப்பதற்கான ஆட்கள் இல்லாமல் போயிடுவார்கள். அதுதான் வந்து நம்ம கவனிக்கணும். ஸோ காதலிக்க நேரம் இல்லைன்னு முதல் விஷயத்தில், ஜட்ஜி விஷயத்தில் அவர் இந்த நொடி வாழ்ந்ததுனால தான் இந்த வே அவர் செய்கின்ற வேலையை சிறப்பாக நொடி துல்லியமாக செய்ததுனால தான் அவரால் அந்த குற்றவாளி, உண்மையான குற்றவாளி செய்த தவறை கண்டுபிடிக்க முடிஞ்சு முடிந்தது. அதனால் வந்து அவருக்கு அவர் செய்கிற மாதிரி நாமளும் காதலிக்கணும் வேலைன்றது முதல் விஷயம். ரெண்டாவது, புத்தர் விஷயத்தில் நாம் அன்பை அன்பில்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம், அன்பை பிறர்கிட்ட செலுத்த தவறி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நாம் வந்து ரியாக்ட் பண்ணுவோம், ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு அடிமை வாழ்க்கை தான் நம்மளால் வாழ முடியும். இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், நீங்கள் இப்போ உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் உடனே கோவப்படுறீங்க, எனக்கு ஃபோனை கூப்பிட்டு திட்டலாம், நேரில் பார்த்து திட்டலாம், கேவலமாக கழுவி கழுவி ஊற்றலாம். But you are reacting, you are responding. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழலை, நான் என்ன நினைக்கிறேனோ அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்க. நீங்கள் நாய் மாதிரி இருக்கணும், கத்தணும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா நீங்கள் நாய் மாதிரி இருக்கே மாறிடுறீங்க. அப்போ you are responding, you are reacting அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த வாழ்க்கையை நீங்கள் யாருமே வாழக்கூடாது. காரணம், நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, மேலே இருக்கணும் தவிர மனிதனுக்கு குறிப்பாக நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. அப்போ நீங்களும் வந்து அந்த அடிமைத்தனத்தை அகற்றணும் அப்படின்னா காதலிக்க நேரமே இல்லை அப்படின்ற ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லணும். அதுக்கு இந்த நொடி வாழணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். நன்றி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் எதையும் காதலிக்க முடியாது, எந்த விஷயத்துலையும் காதலை செலுத்த முடியாது. எல்லா விஷயத்துலையும் கோபம் வரும், எல்லா விஷயத்துலையும் திமிரு வரும், பணத்திமிரு, அதிகார திமிரு, ஆணவம், அட்டூழியங்கள், எனக்கு you name any thing எல்லாமே வந்துடும். அப்போ அது வராமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னா நன்றி என்றது ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அதை வாயால் சொல்கிறது இல்லை, கழுத்து அறுத்து உயிரை கொடுக்கறதில்ல, நம்ம வந்து ஹேங் பண்ணி நான் சொக்கலிங்கத்துக்காக உயிர் கொடுத்துருன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. வாழ்ந்து இப்போ நீங்கள் எனக்கு யாரோ ஒருத்தர் நன்றியோடு இருக்கணும்னு ஒரு நான் இதை எதிர்பார்க்கல, நேற்றே சொல்லிட்டேன். நன்றி எதிர்பார்க்கக்கூடாது, உதவி செய்த உதவி அதனுடைய ம மறந்துடணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் யாருக்கோ நன்றியோடு இருக்கணும், ஒருத்தர் யாரோ என்கிட்ட சொக்கலிங்கம் நன்றியோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா உடனே அதுக்காக எனக்கு கையை வந்து நரம்பை வெட்டி நான் நன்றியோடு இருக்கேன் பாருங்கள், உங்களுக்காக ரத்தம் கொடுத்துருக்கேன், ரத்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கேன், நான் உங்களுக்காக சாக ரெடி, தீக்குளிக்க ரெடி, இதெல்லாம் கிடையாது. நன்றியோடு நான் இருக்கணுன்றது அவர் உணரணும். நான் அவரோட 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 செய்த நன்றியை நான் மறக்காமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா பணிவு தான். பணிவை தவிர எதுவுமே கிடையாது. பேச்சு கம்மி பண்ணிடணும். எந்த அளவுக்கு பேச்சு கம்மி பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் குனிஞ்சு போகிறீங்களோ அந்த அளவுக்கு பணிவு உங்களுக்கு சாத்தியப்படும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே பயன்படக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ காதலிக்க நேரம் இல்லை நேரமில்லை என்கின்ற இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோவாக நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஜென்ரலான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய இடத்துல வந்து இந்த பெண்கள் கண மணமகன் மணமகள் மேட்டரில் தோட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த காலத்தில் தோட்டம் இருக்கான்னு கேட்டிருந்தாங்கன்னா, தன்னோட பொண்ணு வந்து ஒரு இடத்துக்கு போகிறா, மாப்பிள்ளைக்கு அஞ்சு ஏக்கருக்கு பத்து ஏக்கருக்கு சோத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பான்றதுலாம். இப்போ இந்த இந்த காலகட்ட கட்டத்தில் இந்த தோட்டமோ வீடுலாம் ஒரு கொரோனா வந்தப்போ என்ன கதியாகணும் நம்ம, அதெல்லாம் பயனே தராது நமக்கு. இன்சூரன்ஸ் அதுக்கு பதில் மாப்பிள்ளை படிச்சிருக்கானா, பொண்ணு படிச்சிருக்கா, மாப்பிள்ளை குணம் நல்லா இருக்கா, பொண்ணு குணம் நல்லா இருக்கா, ஃபேமிலி எப்படி இருக்குது, ரெண்டு ரெண்டு பக்கமும் பார்க்கறது தான் புத்திசாலித்தனம். இந்த பணமும் பகட்டும் நகைகளும் நிலமும் வீடுகளும் வந்து ஒரு புத்தி உள்ளவன் எப்போ வேணா சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் அந்த புத்தி உள்ளவனை நீங்கள் வந்து புத்தி உள்ளவளையும் புத்தி உள்ளவனையும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மணமகனாக மணமகளாக கொண்டு வரணும்னா நீங்கள் புத்தியோடு செயல்பட்டால் தான் உண்டு. இந்த ரெண்டு ஏழு சுத்த ஜாதகம், ராகு கேது, தோட்டம் இருக்கா அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களோட பெண்ணோ பையனோ வந்து அவங்க திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுவாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. நாளைக்கு இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, சாரி இருபத்தி மூணாந்தேதி திண்டலில் வந்து அன்னதானம் துவங்குறோம் விசாக நட்சத்திரம் அன்றைக்கி. அன்றைக்கி சாயந்தரம் மலை அடிவாரத்தில் ஐந்து மணிக்கு நான் ஷோர் ஷாட் அந்த ப்ரோக்ராமுக்கு வரேன். நான் வாய்ப்புள்ள அந்த ப்ரோக்ராமில் கலந்துங்க. நீங்கள் அந்த ப்ரோக்ராமில் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். கேலண்டர் யாருக்கெல்லாம் வேணும்னு என்னோடய andal கேலண்டர் கேட்டிங்களோ double nine six double two nine four six hundred தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அறுநூறு என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி பத்தொம்பதாம் தேதிக்குள்ள நான் கொடுத்துட்றேன். கேஷ் பாக்ஸ் மரப்படி வேணும்னா எங்கள் டீமை சேர்ந்த பெரியசாமி, அதுக்கு அவருடைய குலத்தொழில் அவர் பண்ணி விற்கிறாரு. அவருக்கு நேரடியாக தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். கேஷ் பாக்ஸ் வந்து நாலாயிரத்தி ரூபாய், மரப்படி ஆயிரத்தி ரூபாய். Nine four eight seven two five four eight seven three தொண்ணூத்தாலு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தாலு எட்நூற்றி எழுபத்தி மூணு. அண்டு திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளித்தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னா அதுக்கான நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine. And இன்னும் ரெண்டு விஷயங்கள் நான் எனக்கு சொல்லணும், நேரம் அதிகமானதுனால இப்போ நான் சொல்லலை. நாளைக்கு அந்த விஷயத்த சொல்கிறேன். அது குறிப்பாக ஜெயலலிதா பற்றி ஒரு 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 ரகசியம் வச்சுக்கலாம். ஒரு எனக்கு முன்னாள் டிஜிபி ஒருத்தர் அவர் சொன்ன விஷயம், இப்போ ஒரு மனிதர் எப்படிலாம் இருந்திருக்காங்கன்றதை நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி அந்த அம்மா ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா அந்த டிஜிபிட்ட கூப்பிட்டு போனவர் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், முன்னாள் அமைச்சர் அவர், முன்னாள் தமிழ்நாடு அமைச்சராக இருந்தவர், இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ. அந்த விஷயத்தை நாளைக்கு சொல்கிறேன். அப்புறம் அன்பே ஆனந்தம் என்கின்ற ஒரு பத்து விஷயங்களை எனக்கு பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த காதலிக்க நேரம் இல்லை என்பதால்.
நமக்கு நேரம் குறைவாக இருப்பதால், நேரம் ஆல்ரெடி அதிகமானதால் நாளைக்கு அந்த விஷயத்தை சேர்த்து சொல்கின்றேன். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.